தகப்பனே தந்தையே தலை நிமிர செய்பவர் நீரே. தகப்பனே தந்தையே தலை நிமிர செய்பவர் நீரே. தலை நிமிர செய்பவர் நீரே. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. தலை நிமிர செய்பவர் நீரே. தலை நிமிர செய்பவர் நீரே. எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டனர், எதிர்த்தெழுவோர் எத்தனை மிகுந்து விட்டனர். ஆனாலும் சோர்ந்து போகவில்லை, தளர்ந்து விடுவதில்லை. சோர்ந்து போவதில்லை, தளர்ந்து விடுவதில்லை. தகப்பன் நீ தாங்குகிறீர், என்னை தள்ளாட விட மாட்டீர். கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. தலை நிமிர செய்பவர் நீரே. தலை நிமிர செய்பவர் நீரே. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் வசனம் சங்கீதம் 3:3. Psalm 3:3. கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிறீர். But you, Lord, are a shield around me, my glory, the one who lifts my head high. இந்த வார்த்தை தாவீது ராஜா அவங்க மகன் அப்சலோமுக்கு பயந்து ஓடி போனப்ப பாடின சங்கீதம். அவருக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும். அந்த நேரத்துலதான் கர்த்தரை நோக்கி ஜெபிச்ச ஜெபம். இப்படிப்பட்ட நெருக்கத்துல நீங்களும் இருக்கீங்களா? தாவீது ராஜாவை பாருங்க, அவருக்கு இன்னும் டெலிவரன்ஸே கிடைக்கல. ஆனா விசுவாசமா சொல்றாங்க பாருங்க, நீர் என் கேடகம், என் மகிமை, என் தலையை உயர்த்துகிறவர்னு சொல்றாங்க. நாமளும் இப்படிப்பட்ட விசுவாச அறிக்கை பண்ணணும். ஏசப்பா, நீங்க எங்களை கைவிட மாட்டீங்க, நீங்க என்னை வெட்கப்படுத்த மாட்டீங்கன்னு நம்ம சொல்லணும். நம்ம பைபிள்ல எசேக்கியா ராஜாவுக்கு கூட இப்படிப்பட்ட ஒரு நெருக்கம் வந்துச்சு. அசிரிய ராஜா சண்டை போட வந்தாரு. என்கிட்ட இருந்து உன்னால யாரை காப்பாத்த முடியும்னு கிண்டல் பண்ணாங்க அவங்க.
அப்போ எசேக்கியா ராஜாவை வேற எந்த ராஜா கிட்டயும் போய் ஹெல்ப் கேட்கல. அவர் ஆண்டவருடைய சமூகத்துல போய் ப்ரேயர் பண்ணாரு. ப்ராஃபட் ஐசையா கிட்டயும் ப்ரேயர் பண்ண சொன்னாங்க. தேவனையே நம்பி இருந்தனால என்ன நடந்துச்சு தெரியுமா? ஆண்டவர் ஒரே ஒரு தூதனை அனுப்பி 1,85,000 சோல்ஜர்ஸை கொன்னு போட்டாங்க. எவ்வளவு பெரிய அற்புதம் பாருங்க. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன். நம்முடைய எந்த சூழ்நிலையும் இயேசப்பாவால மாத்த முடியும். நாமளும் ப்ரேயர் பண்ணணும். ஊழியக்காரங்ககிட்டயும் சொல்லி நம்ம ப்ரேயர் பண்ணிக்கலாம். தேவன் அற்புதத்தை செய்வாங்க. இப்ப ஜெபிக்கலாமா? ஏசப்பா ஸ்தோத்திரம், நல்லவரே ஸ்தோத்திரம், நாளை குத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இப்படிப்பட்ட நெருக்கத்துல, உறவுகளால கஷ்டத்துல, பண நெருக்கத்துல, போராட்டத்துக்குள்ள இருக்கிறவங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. உங்க தூதர்களை அவங்களுக்கு அனுப்பி ஹெல்ப் பண்ணுங்க ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.